10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நீலாங்கரையில் நில அபகரிப்புக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் தொடர்புடைய 5 இடங்களில் CBI அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சோழிங்கநல்லூரில் கார்த்திக் என்பவர் தனக்கு சொந்தமான 18.25 சென்ட் நிலத்தை கோபாலகிருஷ்ணன் என்பவர் சட்டவிரோதமாக அபகரித்துள்ளார் என்றும், இதை தடுக்க முயன்றபோது ரவுடிகளை வைத்து மிரட்டல் விடுப்பதால் தனக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கவும் நிலத்தை மீட்டு தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வழக்கை CBI விசாரிக்க உத்தரவிட்டிருந்தது. அந்த வகையில் நில அபகரிப்புக்கு உடந்தையாக இருந்ததாக நீலாங்கரை போலீஸ் இன்ஸ்பெக்டராக வேலை செய்த ஆனந்த பாபு தொடர்புடைய 5 இடங்களில் CBI அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை சோதனை நடத்தினர். சென்னை அண்ணா நகர் காவலர் குடியிருப்பில் உள்ள ஆனந்த பாபு வீட்டில் 5க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனை நடத்திய நிலையில் சாஸ்திரி நகரில் வசித்து வரும் ஹரிணி என்பவரது வீட்டிலும் பெசன்ட் நகர், சோழிங்கநல்லூர், வேளச்சேரி உள்ளிட்ட காவல் ஆய்வாளர் ஆனந்தபாபு தொடர்புடைய 5 இடங்களில் CBI அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது காவல் ஆய்வாளரின் வங்கிக் கணக்கு உள்ளிட்ட சில முக்கிய ஆவணங்களை CBI அதிகாரிகள் கைப்பற்றி இருப்பதாக கூறப்படுகிறது.